எல்லோருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சுவையான முந்திரி கொத்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. முதல்ல பாசிப்பயிரை நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். அரை கப் பாசிப்பயிரை நான் எடுத்துருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் அரை கப் போட்டால் தான் நல்லா வறுபட்டு வரும். நம்ம குவான்டிட்டி நிறைய ஆட் பண்ணோம் அப்படின்னா அது ஒழுங்காக எல்லா இடத்துலையும் வறுபடாது. இனி நான் இன்னும் ஒரு அரை கப் பாசிப்பயிரை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். பயறு வறுக்கிற பக்குவம் பொறுத்து தான் முந்திரி கொத்து சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சினஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பக்குவமாக பார்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காய் துருவலுங்க. அதுவும் நான் 1/4 கப் தேங்காய் துருவல் முதல்ல ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தான் இன்னொரு 1/4 கப் சேர்த்து நான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். அங்கே இருக்கிற ஊரில் ஃப்ரோசன் தேங்காய் துருவல் தான் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லா ஷேப்பும் ஒரே மாதிரி இருக்காது, சீக்கிரமாக கொஞ்சம் வறுபட்டுரும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இனி சர்க்கரை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை சர்க்கரை, அது கூட அரை கப் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இதோடு சேர்த்து 6-7 ஏலக்காவையும் கல்லில் வச்சு லைட்டாக இடித்து நம்ம பாகு கூட சேர்த்து காய்ச்சிக்கலாம். பாகு நல்லா திக்காகவே வந்திருக்கு. ஸோ அதனால் இது கூட ஒரு 1/4 கப் தண்ணியும் ஒரு பிஞ்சளவு சால்ட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கன்சிஸ்டன்சி இப்போ கரெக்டாக இருக்குது. வறுத்து வச்சுருக்கிற பயர் அப்புறம் தேங்காய் இதை நம்ம தனித்தனியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனாக கிரைண்ட் பண்ணாமல் கொஞ்சம் கோஸாகவே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காவையும் அதே மாதிரி தாங்க. நீங்கள் ரொம்ப ஃபைனாக அரைச்சிங்கன்னா அதுலேருந்து எண்ணெய் வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ அதனால் இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச பயறு அப்புறம் தேங்காவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற சர்க்கரை பாகுவை ஒரு ஸ்ட்ரெயினரால் வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகுவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். முதல்ல ஃபுல்லாக ஆட் பண்ணிடாதீங்க. அப்புறம் தான் உங்களுக்கு அந்த உருண்டை பிடிக்கிறதுக்குள்ள கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக நமக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை 15 மினிட்ஸுக்கு நம்ம இனி ரெஸ்ட் பண்ண விட்டுருவோம். அப்போ வந்து அது நல்லா செட் ஆகும். இனி நமக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இதை டிப் பண்ணுறதுக்கு ஸோ அரிசி மாவு 1 கப்பு, குவான்டிட்டி பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 கப் அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். அது கூட 1/4 கப் மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, கடைசியாக மஞ்சள் தூள். இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இதாங்க அதோட கன்சிஸ்டன்சி. நான் ஸ்பூனால் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இனி ஃபைனல் ஸ்டெப்பாக பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் சூடானதும் முந்திரி கொத்து தானுங்க. ஸோ அதனால் நான் அப்படி கொத்தாக மூணனும் போட்டு அது மேலே கொஞ்சம் மாவு ஊற்றி இனி நம்ம எண்ணெயில் போடலாம். போடும்போது கை எண்ணெயில் படாமல் பார்த்து போடுங்க. இது ஃப்ரை ஆகிறதுக்கு அதிக நேரம் ஆகாதுங்க. ஸோ ஏற்கனவே நம்ம பயறு தேங்காயெல்லாம் நல்லா வறுத்து போட்டனால அந்த மாவு மட்டும் கொஞ்சம் cook ஆனாலே போதும். திருப்பி போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. இது ஃபெஸ்டிவல் சமயத்துலேயோ இல்லாட்டி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை ஒரு டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அது அப்படியே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் and God bless you all.